வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. M A S ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு எட்டு ஜூலை சாரி எட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்குறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானத்தில் மேற்கு வங்க ப கங்கை ப பகுதிகள், அதாவது கேஞ்சட்டிக் பெங்கால் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதிகளில் நிலவக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் அச்சாணி மேலும் இமயமலை அடிவாரங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஸோ இதன் காரணமாக பருவமழை தொய்வு தொடர்ந்து நீடிப்பதனால மலைமறைவு பிரதேசங்கள், லீவர்ட் ஜோன்னு சொல்லக்கூடிய மலைமறைவு பிரதேசங்களான தமிழகம், உட்புற கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா, மேற்கு வங்கம் ஆகிய பகுதிகளெல்லாம் இடிமழை மே தொடர்ந்து பதிவாகி வருகிறதை நம்ம பார்க்கலாம். நேற்று நம்ம கூறிய பகுதிகளில் அறுபது சதவீதமான பகுதிகள் மழை பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கி எங்கெல்லாம் மழை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களில், திரு திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம், விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருவனந்தபுரம், சேலம், நாமக்கல் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழை பதிவாகும். குறிப்பாக சென்னை மேற்கு பகுதிகளில் சில பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்திலே ஆகட்டும் அல்லது செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏதாவது ஒரு சில பகுதிகளில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். டியூ டு இந்த கன்வர்ஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று குவிதல் காரணமாக. அதே நேரத்தில் கேரளாவில் பார்த்திங்கன்னா பரவலாக இன்றும் மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் ப கனமழையாகவும் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. பெங்களூரு, மைசூரு, தும்கூர் மீண்டும் ஒரு நாள் கடலோர கர்நாடக பகுதிகளில் பரவ ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை. பெங்களூர், கர்நா ம மாண்டியா, மைசூர், தும்கூர் ஆகிய பகுதிகளில் கனமழை மற்றும் ஆந்திரா, கடலோர ஆந்திர பகுதிகள் நெல்லூர், பிரகாசம், குண்டூர் அந்த பகுதிகளிலையும் உட்புற தெலுங்கானாவின் ஒரு சில பகுதிகளிலையும் மிதமான மழை அல்லது கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கீழே ஷேர் பட்டன் இருக்கும், அந்த ஷேர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த பேஜை ஃபாலோ பண்ணனா ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம யூடியூப் சேனல் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.